புகை தான் என்ன புகை போகுதுன்னு தெரில.
இல்லை சமைக்கிறாங்களா மீனுக்கு?
பழமே 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா. தர்பூசணி பழங்க, தர்பூசணி பழங்க, தர்பூசணி பழங்க. பழமே 10 ரூபா, 10 ரூபா, 10 ரூபா.
டிக்கெட்டு 5 ரூபா. ஆனால் பிள்ளைங்க வந்து விளையாண்டா நல்லாயிருக்கும். இந்த பிள்ளைங்க எங்கே போய் விளையாடுறது? இந்த ரெண்டு பிள்ளைங்களும்
பிள்ளைங்களாம் நிறையா போயிருக்கு உள்ளவா.
ஆ போகலாமா? சரி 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 வாங்க.
ஆள் இல்லாத
மீன் ஆர்டர் கொடுத்தாச்சா?
ஆ ஆர்டர் கொடுத்தாச்சு வாங்க. ஒரு 6 கிலோ. பிள்ளைங்க வந்தால் விளையாடுறதுக்கு நல்ல இது எல்லாமே.
வெயிலில் போயிட்டு விளையாட முடியும். காலை சாயந்தரமாக இருந்தால்.
இந்த கடைசிக்கு போயிட்டு வந்துடலாம் வாங்க.
நம்பிக்கை மாத்திரை சக்தி எங்கே இருக்குது தெரியல.
பார்த்து போட்டுட்டு போனாங்களா இல்லை பார்க்காம போட்டு போனாங்களா? அவ்வளோதான் என்னுடைய கேள்வி. ஏங்க இதுக்கு இந்தாண்ட ஒன்றும் இல்லைங்க, அதுலேயே போயிடலாம்.
ஐயா அப்பா, ஆ என் மூஞ்சி காட்டு, மூஞ்சி காட்டு. இங்கே இந்த மூஞ்சி.
நீ முன்னாடி வந்து அடியா, நாங்கள்
ஆ
முன்னால் இருந்தாண்டவா.
பின்னாடி வந்து
அரிய பிள்ளைங்கெல்லாம் இருக்குது இல்லை.
திரும்பியா பார்த்துட்டு இருக்க முடியும்.
நான் அனுப்பிச்சி விட்றேன், அனுப்பிச்சி விட்றேன், அனுப்பிச்சி விட்றேன், அனுப்பிச்சி விட்றேன், இருங்க.
என் மோனுக்கு அனுப்பு, என் மோனுக்கு அனுப்பு.
ஆ என்னண்ணே?
அவங்க அப்பா
ம்
தண்ணி போட்டு ஆடுறதுக்கு
தண்ணி போட்டு ஆடுறாருண்ணே. ஆடுங்க ஆடுங்க
ஐ
அண்ணா, நீங்கள் ஆடுங்கண்ணா, போதுமா?
நல்லா தான் இருக்குது. ஆடா
எல்லாம் பராமரிப்பு இல்லாமல் இருக்குது. பராமரிப்பு பண்ணி நீட்டாக புல் செடியெல்லாம் வெட்டி அழகு பண்ணி வச்சாங்கன்னா நல்லாயிருக்கும். லீவு நாளையில் மட்டும் எல்லாம் மக்கள் வருவாங்க, மற்ற நாளில் யாரும் அதிகம் வர்றதில்லையாட்டிருக்கு. என்னண்ணே? ம் ம் போட்டிங் போடுறது தானே முன்னெல்லாம் போயிட்டு இருந்தது, இப்பெல்லாம் மூடி வச்சுருக்குறாங்க எல்லாம். ம் ம்
பூலாம்பட்டி போயிருக்கலாம்.
இது என்னமோ ஒரே ஒரு காய் மட்டும் இருக்குது இந்த மரத்தில், என்ன பழம்னு தெரில. இது இந்த இங்கேயும் ஒரு 4-5 காய் இருக்குது. பனம்பழம்லாம் விழுந்து கிடக்குது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் சுத்தம் பண்ணுறாங்க எல்லாத்துக்கெல்லாம்.
ஆ தூக்கி தூக்கி கொடுத்தா எப்படி இருக்குது உருள்றது? பேண்ட் ஷர்ட்டுக்கு.
இது பெரிய நம்ம இந்த ஆப்ரேஷன் பண்ணதுன்னா நம்ம நரம்பை கட் பண்ணிவிட்டான்.
ஆ. அது ஏதோ அப்படி உருட்டி பரட்டியாவது பார்த்துட்டு இருக்காங்க.
சும்மா தாங்க தெரியுது.
ஆ. அதையாவது உருட்டி பரட்டியாவது இருக்கிறத விட்டுட்டு ஓரம் கட்டி கொடுத்தா இப்பயே ஓரம் கட்டினா எப்படி ஆகுதுன்னு பொத்த காலம் எப்படி பாரு.
அப்படியே அதுவும்
ம். ம்.
சாயந்தரம் நாளைக்கு
விளங்காத ஏரியாவுக்கு கூட்டிகிட்டு வந்து இதையும் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்கியே, நீ விளங்குவியா சொல்லு.
விளங்குது விளங்கலை. பார் கிளி இருக்குது, மான் இருக்குது.
இது வந்து விளங்குற இடமா இது?
பார் கிளி இருக்குது. பார் அங்கே ஒரு மான் இருக்குது.
அது வந்து மான் இல்லை, நாய்.
நாயா? இங்கே பார், இங்கே ஒரு மாடு இருக்குது.
ஆமாம், அது மாடு இல்லை, யானை.
யானையா? அப்படி நீயா சொல்லாத.
அது வந்து மாடா உங்கள் ஊரில்?
ம்.